நம்ம சேனல் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் கமெண்ட், அந்த கமெண்ட் பார்த்தோன்னே அந்த கமெண்ட்டுக்கு ஒரு வீடியோ போட்டே ஆகணும்னு தான் இந்த வீடியோ. அது என்ன கமெண்ட் கேட்குறீங்களா? கிரிப்டோவை எங்கே வாங்கலாம் அப்படிங்கிறத கமெண்ட். நீங்கள் ஷேர் வாங்கணும்னா என்எஸ்சிலையோ இல்லை பிஎஸ்சிலையோ த்ரூ புரோக்கர் மூலமாக வாங்குறீங்க. இந்த கிரிப்டோ வாங்குறதுக்கு வந்து கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சஸ் சொல்லிட்டு வேர்ல்டு ஃபுல்லாக இருக்காங்க. அதில் ஃபாரின் எக்ஸ்சேஞ்சஸ் இருக்காங்க, இந்தியன் பேஸ்ட் எக்ஸ்சேஞ்சஸ் இருக்காங்க. அந்த எக்ஸ்சேஞ்சஸ் நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி முக்கியமாக நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த எக்ஸ்சேஞ்சஸ் வந்து இந்தியன் கவர்மெண்ட்ல தனியாக ஒரு டிவிஷன் வச்சிருக்காங்க, எஃப்ஐயூன்னு ஒரு டிவிஷன் வச்சிருக்காங்க. அந்த டிவிஷனில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டியிருக்கு. அந்த எஃப்ஐ யூனிட்ல ரிஜிஸ்டர் பண்ண எக்ஸ்சேஞ்சஸ் மட்டும் தான் நீங்கள் வாங்கினா உங்கள் பணம் சேஃபாக இருக்கும். சரி, நான் வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் சூஸ் பண்ணிட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து CoinDCX, CoinSwitch, ZebPay இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்சஸ்லாம் இருக்காங்க. அதில் எப்படி நான் வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு அதில் பேசிக்காக கேஒய்சி நாம்ஸ் இருக்குங்க. உங்களோட ஆதார், பேனு ப்ளஸ் உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. அதெல்லாமே நீங்கள் பக்காவாக நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிரும். தாராளமாக அதில் உங்களுக்கு எந்த கிரிப்டோ வேணுமோ அது தாராளமாக நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கிரிப்டோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தயவு செய்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நீங்கள் ரிசர்ச் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவலுக்கு ஸ்டே கனெக்டட் வித் எஸ்கே.